அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரல்லால் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மரணித்த பின் உயிர் பெற்று எழுதல் அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ share பண்ணணும், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மரணத்திற்கு பிறகு உயிர் பெற்று எழுதல் அப்படின்றது உண்மையா பொய்யா? கியாமத்து நாளில் ஹதரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துட்டு முதல் சூர் ஊதுவாங்க. உடனே எல்லா உயிரினங்களுமே மரணிச்சிடும். மேலும் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அல்லாஹ் மரணிக்க செஞ்சிருவான். சில காலங்களுக்கு பிறகு அல்லாஹு தாலா இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பி மறுபடியும் சூர் ஊத சொல்லுவான். அவங்க சூர் ஊதுன உடனேயே அனைத்து உயிரினங்களுமே உயிர் பெற்று எழுந்துரும். எல்லோருக்கும் முன்பாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களின் பரக்கத்தான ரவுலாவிலிருந்து வெளியே வருகை தருவாங்க. தங்களின் வலக்கரத்தில் ஹலத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையும், இடக்கரத்தில் ஹலத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையும் இருக்கும். பிறகு ஹலத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் மற்ற நபிமார்களும் எழுவாங்க. பிறகு சித்திகீன்கள், சுஹாதாக்கள், சாலிஹீன்கள், மற்ற முஃமின்கள் இப்படி சொல்லிக்கிட்டே எந்திரிப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹி லஸி அத்ஹப அன்னல் ஹஸன இன்ன ரப்பனா லகஃபூரு ஷுகூர். எங்களுடைய கவலைகளை நீக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நிச்சயமாக எங்கள் இரட்சகன் மிக்க மன்னிப்பவனாகவும் நன்றி மிக்கவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்களாம் எந்திரிப்பாங்க. கடைசியாக காஃபிர்களும் கெட்டவங்களும் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே எந்திரிப்பாங்க. யா வைலனா மம் பாஷனா மிம் மர்கதினா, எங்களின் கை சேதமே, எங்களுடைய கபர்களிலிருந்து எங்களை எழுப்பியது யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே எந்திரிப்பாங்க. யார் எந்த நிலையில மரணித்தாங்களோ அவங்க அந்த நிலையிலே எந்திரிப்பாங்க. ஷஹீதுகள் ரத்தம் சொட்ட சொட்ட எந்திரிப்பாங்க. அது நிறமும் மணமும் குங்குமப்பூவை போல இருக்கும். ஹஜ்ஜி செய்த நிலையில மரணித்தவங்க லப்பைக் அப்படின்னு சொல்லிக்கிட்டே எந்திரிப்பாங்க. எல்லோருக்கும் முன்பாக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வெண்ணிற ஆடையை வந்து அணிவிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆடை அணிவிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு பிறகு மற்ற ரசூல்மார்கள், நபிமார்கள், அதன் பிறகு மற்ற மக்களும் ஆடை அணிவிக்கப்படுவாங்க. இப்போது மரணித்த பிறகு உயிர் பெற்று எழுதல் அப்படின்றது உண்மை என்பது ஒவ்வொரு முஸ்லீமின் கொள்கையாகும். அல்லாஹ் மரணித்தவங்களை உயிர் பிறக்கும் சக்தி மிக்கவன். மண்ணோடு மண்ணாகி போன எலும்புகளையும் சதைகளையும் ஒன்று சேர்த்து உயிர் கொடுப்பான். அது நெருப்பில் எரிந்து போன உயிரானாலும் சரி, தண்ணீர் மூழ்கி அழிந்து போயிருந்தாலும் சரி, விலங்குகளுக்கு இரையாகி போன உயிராக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அல்லாஹ் ஒன்று திரட்டி அதற்குண்டான உயிரை கொடுத்து எழுப்புவான். திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு, மக்கத்து காஃபிர்கள் நாங்கள் இறந்து மண்ணாகி போனாவும் எலும்புகளாகவும் ஆன பிறகுமா நிச்சயமாக நாங்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்களாம். அவ்வாறே எங்களுடைய மூதாதையருமா எழுப்பப்படுவாங்க அப்படின்னு கேலியாக சொல்லிட்டு இருப்பாங்களாம். நபியே, நீர் கூறுவீராக, நிச்சயமாக உங்களின் முன்னோரும் பின்னோரும் நீங்கள் அனைவரும் குறிப்பிட்ட நாளின் ஒரு நேரத்தில் திட்டமாக உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள், ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் அப்படின்னு.
மரணித்த பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படுதல் அப்படின்றது உண்மை. யார் மரணித்த பின்னுக்கு உயிர் கொடுத்து எழுப்புதல் அப்படின்றத நிராகரிக்கிறாங்களோ, அதை வந்து சந்தேகரிக்கிறாங்களோ அவங்க முஃமின் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடியுது. இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.